முல்லைத்தீவு முத்து ஐயன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டமையொட்டி இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது.
இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் AM Sumanthiran ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். நேற்று அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தவை வருமாறு: ஆகஸ்ட் 9, 2025 அன்று காலை முத்தையன் கட்டுக்குளத்தில் எதிர்மனசிங்கன் கபிலராஜ் என்பவரின் உடல் மீட்கப்பட்டமை குறித்து உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். ஆகஸ்ட் 7, 2025 அன்று இலங்கை இராணுவத்தின் 63வது பிரிவின் முகாமுக்கு 5 பேர் வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர் எனவும் அங்குள்ள இராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினர் எனவும் தற்போது தெரிய வந்துள்ளது. அவர்களில் கபிலராஜ் என்ற நபர் காணாமல் போனார். பின்னர் அவரது உடல் முத்தையன் கட்டுக்குளத்தின் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக இராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டனர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். தடையின்றி முழுமையான விசாரணையை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கும் மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கு இராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்களுக்கு அவசர கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த நிகழ்வு நீதி செயல்முறைக்கு குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவது உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15, 2025 வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த அழைப்பு விடுத்துள்ளோம். இவ்வாறு அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.